நைனா, நைனா, எனக்கு இந்த சைடு இது ஒரு ஆக்கி தெரியா? நைனா, இந்த சைடுல எனக்கு இது ஒரு வைக்க தெரியா?
வீடியோ போட்டிருக்கேன், கம்முனு இரு.
கோவா கோவா. என்ன டிவில யார் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமே டிவில. கோவாந்தாடி கோவா கோவாந்தாடி. யார் பாட்டு பாடி இருக்காங்கன்னு கேட்பாங்க பாரு. கோவாந்தாடி கோவா கோவாந்தாடி கோவா கோவாந்தாடி.
Hi, hello, hi. Sunday special என்ன இன்னைக்கு மார்னிங்?
சில்லி.
சிக்கனா மட்டனா?
மட்டன்.
என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க?
நாங்களா கொத்து பரோட்டா.
ஹலோ, ஹாய், யார் இருக்கீங்க லைவ்ல? ஹலோ, ஹாய், கமெண்ட் தெரிவிங்க.
நாங்களா வேகூர் இருக்கோம்.
சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டாச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் தொப்பி கழட்டி காமிங்க.
ஏய், யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்ட் தெரிவிங்க.
அவங்க என்ன திரும்ப சொல்றாங்க?
சாப்பிட்டாச்சா? ஏய், கம்முனரா.
ஏன் தொப்பியை கழட்டி காமிங்கன்னு சொல்றாங்க.
மண்டே உடச்சுருவேன் நான்.
ஏற்கனவே மண்டே தான் முடி இருக்கு. மண்டி இல்லைன்னு எனக்கு முடி இருக்கு, எப்படி அடிக்க முடியும்? கொத்தங்க கத்தங்க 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 கத்தங்க
ஹலோ, ஹாய், யார் கமெண்ட் தெரிவிங்க. மேலே லைக்கை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கத்தங்க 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 கத்தங்க.
பெல் பட்டன் அமுத்துங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆ Velmurugan, Velmurugan, V Velmurugan, hi hi hi. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேல்முருகன், சாப்பிட்டாச்சா? என்ன ஊர் வேல்முருகன்? ஆ கணேசன், கணேஷா,
நீங்க நான் விழுந்துட்டேன்.
ராசன்ட்டு. ஆ ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் விழுந்துட்டேன்.
நான்
நான் விழுந்துட்டேன்.
கதிர்வேல். ஆ ஆ கதிர்வேல். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் கதிர்வேல். என்ன ஊர்? நீங்கள் கமெண்ட் தெரிவிங்க. கதிர்வேல் என்ன ஊருன்னு கமெண்டில் தெரிவிங்க. என்ன ஊர் கதிர்வேல்?
திருப்பூர்.
கதிர்வேல் என்ன ஊருன்னு அப்படியே கமெண்டில் தெரிவிங்க.
அங்க திருப்பூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஏய், நான் இந்த மாதிரி பண்ணாதான் எனக்கு வீடியோவில் நீ ஒன்றும் இங்கே வந்து உக்காந்துருக்கணும்.
ஏய் போனேன்.
கலாய்க்கிற வேலைலாம் வேணாம். பேசிகிட்டு இருக்கல. உங்கள் ஃப்ரெண்டா? என் ஃப்ரெண்டு யார்? பிரகாஷ் ஃப்ரெண்டு. எது சென்னையா? என்ன ஊர் நீங்கள்? பிரகாஷ் ஃப்ரெண்டு கதிர்வே. ஆ ஆ ஆ
நாங்க
பிரகாஷ் ஃப்ரெண்டு கதிரவேணா? கதிர்வேலு. ஆ
கதிரவன்.
Correct correct.
கதிரவன்னா
Prakash. ஆ சரி சரி சரி.
கதிரவன் தானே?
எங்கே இருக்கப்பா தம்பி? இப்போ ஊரில் இருக்கியா?
ஆமா, அவங்களுக்கு ரெண்டு ஊரு, நம்மளுக்கு மூணு ஊரு. ஒண்ணு நம்மளுக்கு திருப்பூர், வள்ளுவப்பேட்டை, கள்ளக்குறிச்சி.
தெரியுமா?
ஆ
நீங்களாம் ஆ சொல்லுங்க. நீங்கெல்லாம் ஆ சொல்லுப்பா. வேலை பார்த்தவங்களா? கதிர்வேல்.
நீங்க பிரேக்கு பிரேக் அப்படி தூக்கணும், அப்படி வச்சு தூக்கணும்.
கதிர்வேல். ம் சொல்லுங்க, கேட்குது. சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு?
அப்படி வீலிங் தூக்கிட்டு வச்சு போயிட்டு அப்படியே வீலிங் தூக்கி உருன்னு வச்சு வீலிங் அப்படியே வீலிங் கீழே இறக்குச்சு
மட்டனா சிக்கனா? ம்.
வீலிங்.
கதிர்வேல்
அப்படியே வச்சு வீலிங் தூக்கிட்டு
என்ன பண்ணுறீங்க கதிர்வேல்? எந்த ஊரில் இருக்கீங்க இப்போ?
வீலிங் பிடிச்சி பிடிச்சி சொல்லுன்னு இறக்கி ஆச்சு.
டேய், இப்போ அடி வாங்க போகிற அதை. ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க?
மீனா இன்னைக்கு வீடியோவே பண்ணிக்கலாமே.
மேலே லைக் இருக்கு பாருங்க, அது 3 டச் பண்ணுங்க.
நைட்டு தான் லைவ்.
நான் வெளியே வச்சேன்.
இருங்க இருங்க இருங்க, நான் பேசிட்டு பார்த்துக்கிறேன். ம்.
அம்மா.
அதை அப்படியே பெண்டிங்கில் போட்டுக்கிறேன், பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். அப்புறமா அவன் பேசும்போது பதில் சொல்கிறேன்.
இங்க பாருங்க.
சாப்பிட்டாச்சுங்களா? ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்டில் தெரிவிங்க. ஒரு ஆள் தான் இப்போ கமெண்ட் பண்ணுறது, ரெண்டு பேர். மிச்சம் யார் இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க? கொஞ்சம் கமெண்ட் தெரிவிங்க அப்படியே.
எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க அவங்களும்.
ஆ, எம்ஆர் சில்ட்ரனா? ஹாய் ஹாய். அது என்ன எம்ஆர் சில்ட்ரன்?
நைனா சாப்பிட்டீங்களா கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. My channel. ம், உங்கள் சேனல். ஓகே ஓகே. ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
சைக்கிள் எடுத்து விட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க, ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா? வெள்ளையாக்கனால தானே ஒரு மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இல்லை, தூங்கி ஏஞ்சி நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு வந்துருக்குறேன். ம்.
என்ன பண்றீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், சப்போர்ட், கமெண்ட்.
ஐயோ. ஆ.
வீடியோ பிடிச்சிருந்தா எதுனா ஒன்று போடுங்க.
ஆ.
இல்லை எல்லாமே பண்ணி விட்டுருங்க.
ம்.
இல்லை ஆட்டு தட்ட வேணாம், லைக் மட்டும் போட்டால் போதும். இங்கே ஆட்டு வந்துட போகுது. நீங்கள் லைக் போட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆ சரி
சரி, எங்கள் அக்கா பாத்ரூம் போயிருக்கு. இப்போதான் குளிச்சுட்டு வந்து பாத்ரூம் போகுது. அப்பயே போகணும்னு சொன்னால் போகாது.
சு, அதெல்லாம் பேசாதடா, இங்கே பேசுகிறா நீ.
நான் நான் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தேன்.
ம்.
நைனா உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு லைவ்.
ம்.
அப்புறம் இங்கே தண்ணி வேற வந்துச்சு, எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதான் வெளியே ஓட்ட முடியல. அதை இல்லை ஓட்டிட்டு சோபா மேல உட்காந்து பிரேக் வச்சுட்டு இருக்காங்க.
இந்த ஒரு பேசு நீ. என்ன பண்ணுறீங்க?
நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு அம்மா குளிச்சுட்டு தலை சீவிட்டு அப்புறம் பவுடர் அடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டேன்.
சாப்பிட்டீங்களா? போனீங்களா? ம். இதெல்லாம் எல்லாரும் செய்யறதானே நீ செஞ்சிருக்க, நான் என்ன புதுசாக செஞ்சிருக்கேன் சொல்லு.
நானே இன்னைக்கு தான் நிறையா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி விடிஞ்சே போயிருக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
யார் இருக்கீங்க லைவ்ல? இத்தனை பேர் இருக்கீங்க, கமெண்ட் தெரிவிங்க. இந்த முகத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த முகத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த குழந்தை மூஞ்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட் தெரிய வைப்பீங்க.
ஆ போட்டுருக்காரு KGF 2, KGF 2 Hari Hari KGF 2 Hari, hi hi hi.
இரு. Thalapathy.
ஏ ஆமாம் ஆமாம், Hari KGF 2 Hari.
Hari மாமா.
Hi hi.
Hari மாமா.
ஆ இல்லை, ஹாய் ஹாய் ஹாய்.
ஹரி ஹரி அண்ணாவா?
வேற வேணடா, கேஜிஎஃப் 2டா இவன். ஹலோ ஹாய், யார் கேஜிஎஃப் 2னா?
தலையா? தலை.
உங்கள் ஊர் என்ன ஊருன்னு அப்படியே கமெண்டில் தெரிவிங்க. Hello hi, KGF 2 Hari 9.24 9.24.
Perfect. Perfect.
ஐயோ பிள்ளைங்க ஆகி போகுது இல்லை, அதுல லைட்டை போட்டு விடுமா? அதெல்லாம் இல்லை.
ம் சரி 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 சரி, போயிடலாம் போயிடலாம்.
நாளெல்லாம் வாங்குறாங்க. வீட்டில் தான் மயிறு முக்கியம்.
ஆ ஆ
என்ன பாரு, அந்த பிள்ளை ஆகி போயிட்டு இருக்கு, லைட்டு போட்டு.
கேட்குது. வரல, நான் போடுறல. அங்கே என்ன யாருன்னா போடுன்னு சொன்னேன் நான். இப்போ என்ன வருவாங்க, போ வருவான்.
யார் இருக்காங்க அங்க?
ஹாய் Welcome.
செருப்பாலே அடிக்கணும் உன்னெல்லாம்.
வாட்சிங் வாட்ச் என்ன வாட்ச்?
கோவா கோவா இந்த அடி, இது கோவா கோவா அந்த அடி.
வா. ஹலோ ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவ்ல?
Perfect.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Perfect.
ஆ V V Murugan, Velmurugan Velmurugan, hi hi.
E Murugan, Velmurugan உன் ஃப்ரெண்டு தானே?
முதல்ல ஹாய் தான் போட்டீங்க. இருடா, எனக்கு தெரியாதடா. முதல்ல ஹாய்ன்னு போட்டீங்க, அதுக்கப்புறம் கமாண்ட் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வேற கமாண்டு.
எனக்கு எதாவது இது போட சொல்லு.
வேல்முருகன், we Velmurugan comment தெரிவிங்க அப்படியே.
எனக்கு ஏதாவது கதை போட சொல்லு. கதை.
அவர் இல்லை.
கதை போட சொல்லு.
ஏய் அவர் வரலடா இன்னும். அவர்லாம் இப்போ இது வேற.
அப்ப இது யாரு?
வி வேல்முருகன் இவர். இவருக்கு கவிதை ஒன்று சொல்லுங்க கேட்குறாரு. கவிதை கவிதை.
இல்ல நான் தூங்கிடுவேன்.
ஆறாரி ராரிரோ கேக்குதம்மா.
இரு, தண்ணி குடிக்க போறேன்.
தண்ணிலாம் குடிக்க வேணாம், வயிறு ரொம்பிடும் தண்ணி குடிச்சா. சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பிட்டீங்க?
குடு.
சிக்கனா பிரியாணியா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? சில்லி சிக்கன், கொத்து parotta, chicken rice, egg rice, rice.
Hi.
Hi hi, super super. Like போட்டு விட்டீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப்.
யார் லைக் போட்டதுன்னு கேளு. யார் லைக் போட்டது? ஏய் ஒழுங்கான்றா மேற்கோள் அச்சுருவான் நான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ரைஸ், சப்போர்ட், லைக்,
ம் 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 கமெண்ட்ஸ்,
கமெண்ட்.
ஆ சப்ஸ்கிரைப்.
நீங்க எங்க அம்மா கிட்ட மட்டும்.
ஓய், அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. தம்பி நீ என்ன பண்ற? நீ என்ன பண்றன்னு ஒன்று தான் கேட்குறாங்க.
நான் தான் வீடு எடுத்துட்டு இருக்கேன்.
லைவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல,
நான் தான் லைவ் போட்டு இருக்கேன். பார்த்து சொல்ல.
லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
ஒரு நாள் எனக்கு காய் கேட்கலையா, அதனால யாரும் சொல்லிட்டே இருந்தாங்க. என் கார் கொஞ்ச நாள்
இங்க யாரோ அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
இரு இரு. ம் ம்
WITI what?
செவடாச்சு. என் கார் இப்போ நாச்சில கார் அழுக்குச்சு.
ம் ம்
அன்னைக்கு எடுத்து போத்தம் போறங்க, அழுக்கு நிறைய வந்துச்சு. அன்னைக்கும் சேத்துரு அப்பி விட்டேன். அப்புறம்
தம்பி நீங்க என்ன பண்றீங்க? ஏய், வெளியே எட்டு போற. ஆ ஆ வெளியெல்லாம் வேணாம், இங்க வா. வேணாம், இங்க வா.
வெளியே எல்லாரும் வெளியே விளையாண்டா எல்லாரும் கேட்பாங்க.
ஹலோ,
ஆமா அங்கிள், நீங்க என்ன ஊரு?
நீங்க அங்கிள், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேளு. என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்போர்ட், கமானு.
ஏய் இரு இரு, பேசிட்டு இருக்காங்க. பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது என்ன கொடுத்து பேசுங்க தலை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்போர்ட்.
ம் சப்ஸ்கிரைப்.
உங்க வீட்ல என்ன இருக்கீங்களா? சர்ப்ரைஸ், உங்க வீட்ல சப்போர்ட்.
ஏய் இருமா, ஊரு நீ என்ன ஊருன்னு கேட்குறாங்க.
திருப்பூர்.
தீ பறக்கும் திருப்பூர். ஆ ஆ திருப்பூர் சொல்லு சொல்லு கேட்குறாங்க.
உங்க வீட்ல திருப்பூர். திருப்பூர். உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
ஐய் நல்லா பேசு கரெக்டா.
திருப்பூர்.
அங்கிள் நான் திருப்பூர்னு சொல்லு.
திருப்பூர். நான் திருப்பூர். நான் திருப்பூர். நான் திருப்பூர்.
கரெக்டா பதில் சொன்னாதான் யாரும் பார்ப்பாங்க.
திருப்பூர். உங்க வீட்ல திருப்பூர். அங்கிள் பிரியாணியா, சிக்கனா, மட்டனா, வறுவலா?
கரெக்டா உட்காந்து கரெக்டா பதில் சொல்லு.
நான் வீடு எதுவும் அங்க சொல்லியே விட மாட்டேங்குது.
சரி சரி, கோவப்படாதீங்க மாஸ்டர், கோவப்படாதீங்க. இரு இரு மாஸ்டர், நீங்க கோவப்படாதீங்க, உட்காருங்க மாஸ்டர், பேசுங்க மாஸ்டர். இரு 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 இரு, மாஸ்டர் பேசுறாரு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்றது?
ஆ உங்களை என்ன ஊருன்னு கேட்குறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
திருப்பூர்.
ம் கமெண்ட் தெரிவிங்க, கமெண்ட் தெரிவிங்க.
திருப்பூர். எங்கள்கிட்ட 3 ஊர் இருக்கு. திருப்பூர்
ம்
மாவட்டம், திருப்பூர், கள்ளக்குறிச்சி, மல்லூர்பேட்டை, மொத்தம் 3.
ஆ ஆ அப்புறம் திருக்கோயிலூர்
திருக்கோயிலூர் 4,
4, விழுப்புரம் மாவட்டம்
விழுப்புரம் மாவட்டம் 5.
5.
உங்க ஊர்ல 1, 2 மாவட்டம்.
இரு இரு, அவங்க சொல்லுவாங்க இரு.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
இருமா தேசி,
எனக்கு பேசவே விட மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் கரெக்டாக பேசணும்.
கம்முன்னு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வீடியோவில் ஒழுங்காக பேசணும். நவரு.
இங்க டாகி.
சரி, நான் இப்பொழுது நான் வந்து உரையாற்றை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் லஞ்ச் டைம் வந்து வீடியோ போடுவோம், லைவ் போடுவோம். வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
லஞ்ச் டைம் 3 மணிக்கு கூப்பிடலாம்.
நீங்க நான் இன்னும் பேசவே இல்லையே.
3 மணிக்கு வந்து கூப்பிட்றோம் லஞ்ச் டைமுக்கு. எல்லாரும் அனைவரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
சப்போர்ட் பண்ணுறான் இரு, உங்கள் சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
சண்டே ஸ்பெஷல் அனைவருக்கும் நன்றி. விடைபெறுகிறேன்.
சிக்கனா மட்டனா கறியா?
நம்ம சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
பாய் பாய்.
பிரியாணியா?